Surya 44 படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசை. Samantha அணிந்த வாட்சின் விலை வைரல் புகைப்படம். உலகின் முதல் திரைப்படம் எது தெரியுமா? எல்லா ஏரியாவிலும் தளபதி ஆரவாரம். அன்பால் நெகிழ்ந்து போன கில்லி முத்துப்பாண்டி. என்னை அரசியலை நோக்கி தள்ள வேண்டாம் நடிகர் vishal. 20 வருடங்களுக்கு பிறகு இணைந்த ஜோடி. Surya 44 படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசை. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் திரைப்படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் தொடங்க உள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. பீரியாடிக் ஆக்ஷன் கதைக்களத்தில் உருவாகும் இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க உள்ளார். படத்தில் நடிக்கும் மற்ற நடிகர்கள் பற்றிய அறிவிப்புகள் இன்னும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் சூர்யாவின் கங்குவா திரைப்படமும் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகை Samantha அணிந்த வாட்ச் it's fashion baby என்ற தலைப்பில் நடிகை Samantha வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. அந்த படங்களில் வெள்ளை நிற மாடல் உடையில் சம ஸ்டைலாக இருக்கும் அவர் அணிந்திருந்த வாட்ச் பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. பாம்பு போன்ற வடிவில் இருக்கும் செர்பென்டி ஸ்பைகா பிராண்ட் வாட்சின் விலை ரூபாய் 70 லட்சமாகும். தற்போது இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. உலகின் முதல் திரைப்படம் 1888 அக்டோபரில் இங்கிலாந்தில் ரவுண்ட் the garden scene என்ற படம் வெளியானது. அதை பிரான்சை சேர்ந்த லூயிஸ் லீ பிரின்ஸ் தயாரித்து இயக்கியிருந்தார். சத்தம் இல்லாது வெறும் காட்சியை மட்டுமே கொண்ட அந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் எடிட்டராகவும் அவரே செயல்பட்டார். 1.66 வினாடிகள் ஓடக்கூடிய அதுவே உலகின் முதல் படமாகும். இந்தியாவில் 1913ஆம் ஆண்டு வெளியான ராஜா ஹரிச்சந்திரா முதல் இந்திய திரைப்படமாகும். எல்லா ஏரியாவிலும் தளபதி ஆரவாரம். 20 ஆண்டுகளுக்கு பின் ரீ ரிலீஸ் ஆகியுள்ள கில்லி திரைப்படம் வசூலை வாரி குவித்து வருகிறது. இதையடுத்து ரீ ரிலீஸிலும் இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றிய ரசிகர்களுக்கு இயக்குனர் தரணி நன்றி தெரிவித்துள்ளார். Vijay யின் கேரியரில் திருப்பு முனையை ஏற்படுத்திய கில்லி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு பாக்ஸ் ஆபீஸிலும் கில்லியாக வலம் வருகிறது. எல்லா ஏரியாவிலும் தளபதி ஆரவாரம் தெரிகிறது என பெருமிதம் தெரிவித்துள்ளார் அவர்.
அன்பால் நெகிழ்ந்து போன முத்துப்பாண்டி gilli திரைப்படம் ரிலீஸ் ஆகி உலகம் முழுவதும் வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. புது படங்களுக்கு இணையாக gilli திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி உலகம் முழுவதும் வசூல் வேட்டையை நடத்தி வருகிறது. புது படங்களுக்கு இணையாக இந்த திரைப்படம் கொண்டாடப்படுவது திரைத்துறையினரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் அளப்பரிய அன்பை வெளிப்படுத்தும் ரசிகர்களுக்கு நடிகர் prakash raj நன்றி தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், முத்துப்பாண்டி மீதான ரசிகர்களின் அன்பால் நெகிழ்ந்ததாக தெரிவித்துள்ளார். தன்னை அரசியலுக்கு வர வைத்து விட வேண்டாம் என vishal தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகள் நல்லது செய்தால்தான் அரசியலுக்கு வரவேண்டிய தேவை இருக்காது. அடுத்தடுத்த படங்களில் நடிக்கும் வேலையை பார்ப்பேன் என்று கூறிய அவர், ஏழைக்கு ஒரு வசதி, பதவியில் இருப்பவர்களுக்கு சலுகை என்பதை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன்பு 2026 தேர்தலில் போட்டியிடுவேன் என vishal தெரிவித்திருந்தார். 20 வருடங்களுக்கு பிறகு இணைந்த ஜோடி mohanlal shobana இணைந்து நடிக்கும் L360 படத்தின் படப்பிடிப்பு நேற்று தொடங்கியது. mohanlal உடன் ஒரு புதிய படத்தில் இணைய உள்ளதாக நடிகை shobana சில நாட்களுக்கு முன் கூறியிருந்த நிலையில் தற்போது படப்பிடிப்பு தொடங்கியுள்ளது. இது mohanlal உடன் shobana இணைந்து நடிக்கும் 56வது படமாகும். mohanlal உக்கு இது 360வது படமாகும். shobana 20 வருடங்களுக்கு பிறகு mohanlal உடன் இணைந்து நடிப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.